அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், இன்னைக்கு ரொம்பவும் பயனுள்ள ஒரு சூறாவை பத்தி பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். நீங்க ரொம்ப நாளா நான் வந்து எவ்வளவோ அமல் செஞ்சுட்டேன், எவ்வளவோ நான் துவா கேட்டுட்டேன், ஆனா என்னுடைய துவாக்கள் எதுவுமே கபூல் ஆகல, அல்லாஹ் என் துவாவை ஏற்றுக்கவே மாட்டேங்கிறான் அப்படின்னு நீங்க வருத்தப்பட்டுட்டு இருக்கிறீங்க அப்படின்னா இந்த ஒரு சூறாவை நீங்க இந்த எண்ணிக்கையில இந்த முறையில நீங்க செஞ்சு பாருங்க. கண்டிப்பா அல்லாஹு தாலா உங்களுடைய தேவைகள் எதுவாக இருந்தாலும் சரி, எத்தனை வருடமாக நீங்க காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய விஷயமா இருந்தாலும் சரி, உடனடியாக அல்லாஹு தாலா நிறைவேற்றி தருவான். அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த சூரா இது. இந்த சூரா என்ன அப்படின்னா சூரத்துல் ஃபாத்திஹா. குர்ஆன்ல இருக்கக்கூடிய முதலாவது சூரா, சூரா ஃபாத்திஹா. இந்த சூறாவை நீங்க இதனுடைய அர்த்தமே என்ன அப்படின்னா தோற்றுவாய், ஆரம்பம் அப்படிங்கிறது தான் இதனுடைய அர்த்தமே. இந்த ஒரு சூறாவுக்கு ஏராளமான சிறப்புகள் இருக்கு. நமக்கு பாதுகாப்பை அளிக்கக்கூடிய ஒரு சூறாவா இருக்கு. அல்லாஹுக்கும் நமக்கும் இடைப்பட்ட நெருக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூறா இது. ஏன்னா அல்லாஹு தாலாவே கூறுறான், இதுல மொத்தம் 7 வசனங்கள் இருக்கு. இந்த முதல் 3 வசனம் அல்லாஹுக்கான வசனம், கடைசி 3 வசனம் நம்மளுக்காக உள்ள வசனம், நடுவுல இருக்கக்கூடிய அந்த 4வது வசனம் அல்லாஹுக்கும் நமக்கும் இடைப்பட்ட ஒரு உறவை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு வசனமா இருக்கு. இந்த ஒரு சூறாவை பத்தி மகிமை பத்தி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க அறிவிக்கிறாங்க. இந்த ஒரு சூறாவை நாம 4 முறை ஓதிட்டு 5வது முறை ஓதும் பொழுதே வானவர்கள் வந்து சொல்லுவாங்களாம் அடியான்ட்ட, அதாவது நம்ம கிட்ட உங்களுடைய துவாக்களை உங்களுடைய பிரார்த்தனைகளை அல்லாஹு தாலா ஏற்றுக்கொள்றதுக்காக இருக்கா, உங்களுடைய துவாக்களை பெற்றுக்கோங்க, உங்களுடைய துவாக்களை ஏத்துக்க துவா கேளுங்க அல்லாஹ்விடம் அப்படின்னு சொல்லுவாங்க அப்படின்னு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மூலம் அறிவிக்கப்படுது. அதே மாதிரி ஒரு ஹதீஸ் இந்த ஒரு சூறாவை பத்தி இருக்கு. அது என்ன அப்படின்னா, ஒரு முறை நபி நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் வந்து அமர்ந்து இருக்கும் பொழுது வானத்துல ஒரு மாதிரியான ஒரு சவுண்டு ஒரு மாதிரியா இருந்தது. அவங்க பார்க்கும் பொழுது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொன்னாங்க, இதுவரைக்கும் திறக்கப்படாத கதவு இன்று திறக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னாங்க. அந்த கதவின் மூலமா ஒரு வானவர் ஒருவர் இறங்கி வந்தாங்க. அப்போ ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொன்னாங்க, இந்த வானவர் இதுவரைக்கும் இந்த உலகத்துக்கு பூமிக்கு வரல, இதான் முதல் தடவை அவங்க வர்றாங்க அப்படின்னு சொன்னாங்க. அந்த வானவர் சலாம் சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட, இதுவரைக்கும் உங்களுக்கு எந்த நபிமார்களுக்கும் கொடுக்காத ஒரு அற்புத ஒளி வெளிச்சத்தை நான் உங்களுக்கு தரட்டுமா அப்படின்னு சொல்லி, 2 வெளிச்சத்தை தரட்டுமா அப்படின்னு சொல்லி சூரத்துல் பக்ராவுடைய கடைசி 2 ஆயத்துக்களையும் சூரா ஃபாத்திஹாவையும் அவங்க சொல்லிட்டு போனாங்க.
அப்படிப்பட்ட மகிமையான அத்தியாயமா இருக்கு சூரா ஃபாத்திஹா. ரொம்பவும் சிறந்த ஒரு சூரா இது. இந்த சூறாவை நம்ம ஓதி துவா கேட்குறோம் அப்படின்னா நம்மளுடைய தேவைகளை அல்லாஹு தாலா நிறைவேற்றி தருவான். அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த வலுவான சக்தி வாய்ந்த ஒரு சூறா. இந்த ஒரு சூறா அனைவருக்கும் தெரியக்கூடிய ஒரு சூறா தான் இது. அனைவருக்கும் மனநத்துல இருக்கக்கூடிய சூறா. எல்லா தொழுகையிலையும் நாம ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சூறா மாத்தி ஓதுவோம். ஆனா மாற்றாம ஒரே சூறாவா நம்ம ஓதுறது இந்த ஃபாத்திஹா சூறா தான். ஃபாத்திஹா சூறாக்கு பிறகு நம்ம ஓதுற துணை சூறா தான் நம்ம மாற்றி மாத்தி ஒவ்வொருத்துலயும் ஒவ்வொரு மாதிரி நம்ம ஓதுவோம். இதை குறித்து இன்னும் சொல்லணும் அப்படின்னா, ஃபாத்திஹா சூறா இல்லைன்னா நம்மளுடைய தொழுகை வந்து முழுசா ஏற்றுக்கொள்ளப்படாது அப்படின்னு கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க. அப்படிப்பட்ட வலிமையான இந்த ஃபாத்திஹா சூறாவை நாம ஓதி நம்மளுடைய தேவைகளை நிறைவேற்றிக்க போறோம். இதை எப்படி நாம ஓத போறோம் அப்படின்னா, முதல்ல நாம 2 ரக்காத் நஃபில், தௌபா நஃபில் 2 ரக்காத் நீங்க தொழுவணும். உங்களுடைய பாவங்களை அல்லாஹ்விடம் மன்னிக்க கோரி 2 ரக்காத் தௌபா நஃபில் தொழுவ போறீங்க. தொழுது முடிச்சுட்டு அதே அமர்வுலேயே நீங்க சூரா ஃபாத்திஹாவை 300 முறை நீங்க ஓதுங்க. 300 முறை ஓதிட்டு அதே அமர்வுல அப்படியே அல்லாஹ்விடம் உங்களுடைய தேவை என்னவோ அந்த தேவையை சொல்லி அல்லாஹ்விடம் அழுது முறையிட்டு துவா கேளுங்க. உங்களுடைய தேவை எவ்வளவு பெரிய தேவையா இருந்தாலும் சரி, எவ்வளவு நாள் ஆசைப்பட்டு ஒரு கட்டத்துல நீங்க அந்த தேவையே எனக்கு நடக்காது போல இருக்கு, இதை நான் எதிர்பார்க்கறதே வேஸ்ட் அப்படின்னு நினைச்சு நீங்க கைவிட்டிருந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, இன்ஷா அல்லாஹ் விரைவிலேயே அந்த தேவையை உங்களுக்கு நிறைவேற்றி தருவான் அல்லாஹு தாலா. ஏன்னா மலக்குமார்களே சொல்லியிருக்காங்க, நீங்க இதை நம்ம 4 முறை ஓதி 5வது முறை ஓதும் பொழுது நம்மளோட தேவைகளை அல்லாஹு தாலா நிறைவேற்றத்துக்காக காத்துட்டு இருக்கான், உங்களோட தேவைகளை கேளுங்க அப்படின்னு நபிமார்கள் மலக்குமார்கள் வந்து சொன்னதா ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களே சொல்லியிருக்காங்க. அப்படிப்பட்ட வலுவான இந்த சிறப்பு வாய்ந்த சூறாவை நாம ஓதி அல்லாஹ்விடம் முறையிடும் பொழுது எப்படிப்பட்ட ஹாஜத்தா இருந்தாலும் சரி, அந்த ஹாஜத்தை அல்லாஹு தாலா நிறைவேற்றி தருவான் இன்ஷா அல்லாஹ். 2 ரக்காத் தொழுவுங்க. தொழுதுட்டு 300 முறை நீங்க சூரா ஃபாத்திஹாவை ஓதுங்க. மனசுல நீயத்தை வச்சுக்கோங்க. முடிந்த வரைக்கும் பேசாமலே நீங்க ஓதுறதுங்கிறது ரொம்பவும் சிறந்தது. பேசாம ஓதுறதுக்கு முயற்சி செய்யுங்க. ஓதி அல்லாஹ்விடம் துவா கேளுங்க. ஏன்னா எவ்வளவோ நம்ம ஓதுறோம், எவ்வளவோ துவா கேட்குறோம், எவ்வளவோ அமல் செய்யறேன், ஆனா என் துவா எதுவுமே ஏற்றுக்கொள்ளவே இல்லை, நான் கேட்டுட்டு இருக்க விஷயம் நடக்கவே இல்லை, என்ன செய்யறதுன்னு தெரியல அப்படின்னு நீங்க ரொம்ப கவலைப்பட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த ஒரு அமலை செஞ்சு பாருங்க. கண்டிப்பா அல்லாஹ் தாலா உங்களுக்கு நல்ல மாற்றத்தை உங்களால உணர முடியும். உங்க வாழ்க்கையில பல மாற்றங்களை அற்புதங்களை நிகழ்த்தக்கூடிய ஒரு சூறா இது. ஒளியா இருக்கு அப்படிங்கும் பொழுது சூரா பக்கராவும் சரி சூரா ஃபாத்திஹாவும் ரொம்பவும் சிறந்தது. அதனால எப்பவுமே நம்ம அன்றாட வாழ்க்கையில இந்த இரண்டையுமே ஓதக்கூடியவர்களா மாறணும்.
முதல் 3 ஆயத்துக்கள் அல்லாஹுவுக்கான ஆயத்துக்கள், கடைசி 3 ஆயத்துக்கள் நமக்கான ஆயத்துக்கள். நடுவுல இருக்கக்கூடிய அந்த 4வது ஆயத்துக்கு அல்லாஹுக்கும் நமக்கும் இடையே உள்ள ஆயத்து. அப்படி சிறப்பித்து பிரித்து காட்டியிருக்க இந்த ஒரு சூறாவை நம்ம கைவிடாம வளமையா நாம ஓதணும் இன்ஷா அல்லாஹ். நீங்க ஓதி உங்களுடைய ஹாஜத்தை நிறைவேற்றிக்கோங்க. கண்டிப்பா உங்களுடைய தேவைகள் எல்லாமே நிறைவேறும். உங்களுக்கு எப்படிப்பட்ட விஷயத்துக்காக உங்க வாழ்க்கையில முன்னுக்கு வரணும், நான் எவ்வளவோ ட்ரை பண்றேன், ஆனா என்னால முன்னுக்கு வரவே முடியல, என்னால எதுவுமே செய்ய முடியல, சேவிங்னு ஒண்ணு பண்ண முடியல அப்படின்னு நீங்க ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருந்தீங்கனாலும் சரி, உங்களுக்குன்னு ஏதாச்சும் ஒண்ணு இருக்கணும் அப்படின்னு நீங்க ஆசைப்பட்டாலும் சரி, உங்களுக்கு நல்ல விதமா சம்பளம், உங்க வாழ்க்கையை நல்ல விதமா செழிப்பா வாழணும் அப்படின்னு நீங்க ஆசைப்பட்டாலும் தாராளமாக இந்த ஒரு சூறாவை நீங்க ஓதி அல்லாஹ்விடம் முறையிடுங்க. கண்டிப்பா உங்களுடைய ஹாஜத்தை அல்லாஹு தாலா நிறைவேற்றி தருவான் இன்ஷா அல்லாஹ். ஓதி ட்ரை பண்ணி பாருங்க. இது ரொம்பவும் பலன் கண்ட ஒரு சூறா, சக்தி வாய்ந்த சூறா, பலன் கண்ட சூறா. அதனால தொடர்ந்து வளமையா ஓதிக்கிட்டே வாங்க. கண்டிப்பா நல்ல மாற்றங்களை உங்களால உணர முடியும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.